ஓம் வாராகித்தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருடத்திற்கு ஒரு முறையே வரக்கூடிய ஆணி உத்திரம், ஆணி திருமஞ்சனம் அப்படின்னு சொல்லுவாங்க. நடராஜருக்கு இந்த ஒரு பொருளை கொடுங்கள், உங்கள் வம்சமே பண செழிப்போடு வாழலாம் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அது என்ன பொருள், நடராஜரை நம்மளுடைய வீடுகளில் எப்படி எளிமையாக வழிபாடு செய்வது, சிதம்பரத்தில் எப்போ எந்த நேரத்தில் நடராஜருக்கு அபிஷேகம் நடைபெறும் அப்படிங்கிறத பற்றியும் தெளிவாக நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வெள்ளிக்கிழமை பனிரெண்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று ஆணி திருமஞ்சனம் வருகிறது. ஆணி உத்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நாளன்று நடராஜருக்கு அபிஷேகம் சிறப்பான வழிபாடுகளும் செய்யப்படும். சிதம்பரத்துல நடராஜர் இருக்காரு. இவருக்கு வந்து எப்படி தினமும் அபிஷேகம் நடக்குமோ அந்த மாதிரி நடக்காது. வருடத்துல ஆறு முறையே நடராஜருக்கு அபிஷேகம் நடைபெறும். அதுலேயும் மிக மிக முக்கியமான சிறப்பான ஒரு அபிஷேகம் அப்படின்னா ஆணி திருமஞ்சனம். ஏங்க இதற்கு இவ்வளவு ஒரு முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேவர்களுக்கு விடியற்காலை நேரம் அப்படிங்கிறது மார்கழி மாதம். இந்த மார்கழி மாதத்துல ஆருத்ரா தரிசனம் எவ்வளவு சிறப்பானதோ அதே மாதிரி தேவர்களுக்கு மாலை நேரம் அப்படிங்கிறது இந்த ஆணி திருமஞ்சனம் அன்னைக்கு தான். ஒரு வீட்டில் எப்படி காலையிலையும் தீபம் ஏற்றி நாம வழிபாடு செய்வோம், மாலையிலையும் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வோம் இல்லைங்களா? அப்படி பார்க்கும்போது தேவர்களுக்கு மார்கழி மாதம் அதிகாலை நேரமாகவும் ஆனி மாதம் மாலை நேரமாகவும் வருகிறது. தேவர்கள் வழிபாடு அபிஷேகம் செய்து வழிபாடு செய்யக்கூடிய நாள் திருமஞ்சனம். இதை வந்து இந்த ஆணி திருமஞ்சனத்தன்று சிதம்பரத்துல சிறப்பான அபிஷேகம் நடைபெறும். எந்த நேரத்துல அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகாலை மூன்று மணியிலிருந்து ஏழு மணி வரைக்கும் சிதம்பரத்துல நடராஜருக்கு சிறப்பான அபிஷேகம் அப்படிங்கிறது நடைபெறும். வாய்ப்பு இருக்குது, எங்களால் போக முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்க அங்கே போய் இந்த அபிஷேகத்தில் கலந்து கொள்வது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. எங்களால் அவ்வளவு தூரம் போக முடியாது அப்படிங்கிறவங்க உங்கள் வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய சிவன் ஆலயங்களுக்கு சென்று கேட்டீங்க அப்படின்னாலே அங்கே கண்டிப்பாக சிதம்பரத்தினுடைய விக்கிரகம் வச்சிருப்பாங்க. அங்கே சிறப்பான அபிஷேகம் நடைபெறும். எந்த நேரத்தில் நடைபெறுது அப்படிங்கிறத கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பொருளை அபிஷேகத்திற்கு நீங்க நாளைய தினத்தில் சாரி வெள்ளிக்கிழமையில் வரக்கூடிய ஆணி திருமஞ்சனத்தன்று நீங்க இந்த ஒரு பொருளை நடராஜருக்கு அபிஷேகத்திற்கு வாங்கி கொடுங்கள். என்ன பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சந்தனம். நிறைய அபிஷேகம் செய்வாங்க. ஏன்னா இவருக்கு வருடத்திற்கு ஆறு முறை மட்டுமே அபிஷேகம் நடைபெறும். அதிலேயும் மிகவும் முக்கியமான அபிஷேகம் இந்த ஆணி உத்தர அபிஷேகம். அதனால இந்த நாள்ல அவரை குளிர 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 அபிஷேகம் செய்வாங்க. அப்படி நாம சந்தன அபிஷேகம் நம்ம கையால எந்த அளவுக்கு முடியுமோ உங்களால உங்களுடைய வசதிகளுக்கு ஏற்ப அரை கிலோ ஒரு கிலோ அப்படின்னு சந்தனம் வந்து நீங்க வாங்கி கொடுங்கள். அப்படி வாங்கி கொண்டு கொடுத்து அபிஷேகத்தை பார்த்துட்டு நடராஜரை வழிபாடு செஞ்சுட்டு வரும்போது நிச்சயம் உங்களுடைய வம்சமே செல்வ செழிப்போடு வாழக்கூடிய ஒரு அருள் கிடைக்கும். நீங்க வந்து பார்த்தீங்கன்னா உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய நடராஜருக்கு வாங்கி கொடுத்தாலே நம்மளுக்கு போதுமானது. சரிங்க, எங்க வீட்டுக்கு பக்கத்துல எல்லாம் இல்ல, எங்க வீட்லயே வந்து நாங்க நடராஜரினுடைய விக்கிரகம் வச்சிருக்கோம், நாங்க எப்படி வழிபாடு செய்வது அப்படின்னா, நீங்க நிறைய பேர் கேக்குறீங்க கமெண்ட்ஸ்ல, நடராஜரினுடைய சிலை வீட்டுல வைக்கலாமா அப்படின்னு. வைக்கலாம், தாராளமாக வைக்கலாம். சின்னதா வாங்கி வச்சுக்கோங்க. நாங்க ரொம்ப பெருசா நாம வாங்கி வைக்கிறோம் அப்படின்றதுனால ரொம்ப பெரிய நடராஜர் சிலையா நீங்க வாங்கி வைக்க வேணாம். ஏன்னா அதை நம்மளால பராமரிக்க முடியுமா அப்படிங்கிறதையும் நாம கவனத்துல வச்சுக்கணும். பெரிய நடராஜர் வச்சா தினமும் அவருக்கு வந்து பூஜைகள் செய்யணும், நெய்வேத்தியம் வைக்கணும். அதனால நம்மளுக்கு ஏத்த மாதிரி சின்னதா நீங்க வாங்கி வைப்பது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. சரி, இப்ப இதற்காக நாங்க வாங்கணுமா அப்படின்னா தேவையில்லைங்க. உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய கோவில்கள்ல போய் நீங்க இந்த வழிபாட்டை செய்து கொள்ளலாம். இல்ல எங்க வீட்டுல இருக்குது நாங்க செய்யணும் அப்படின்னா நீங்க என்னென்ன உங்களுக்கு பொருள் இருக்குதோ அதையெல்லாம் கொண்டு அபிஷேகம் செய்யலாம். பால், திருநீரு, சந்தனம். முதல்ல ப்ரிப்பரேஷன் சந்தனம் தாங்க. ஏன்னா சந்தனம் மிகவுமே குளிர்மையானது. இந்த குளிர்ச்சியான சந்தனத்தை நடராஜருக்கு நாம் அபிஷேக பொருளாக கொடுக்கும்போது நம்மளுடைய வாழ்க்கையும் ரொம்ப குளுமையாக மகிழ்ச்சிகரமாக ஒரு செல்வ செழிப்போடு வாழும் அப்படிங்கிறது நம்பிக்கை. அதனால ஆணி திருமஞ்சனம் அன்னைக்கு அபிஷேகத்திற்கு இந்த சந்தனத்தை கொடுப்பது அப்படிங்கிறது ரொம்ப விசேஷம். நீங்க வீட்டுல உங்களுக்கு என்ன பொருட்கள் கிடைக்குதோ அதை கொண்டு அபிஷேகம் செய்து கொள்ளுங்கள். அதற்கப்புறமா பார்த்தீங்கன்னா நீங்க வேற மெட்டல்ல வச்சிருக்கிறீங்க, அபிஷேகம் எல்லாம் செய்ய முடியாது, நாங்க ஒரு ஷோகேஸுக்காக வாங்கி வச்சிருக்கோம் அப்படின்னா அன்னைக்கு சந்தனம் குங்குமம் வச்சு நீங்க வந்து பூக்கள் கொஞ்சமா வச்சுக்கோங்க. வச்சுட்டு நெய்வேத்தியமாக உங்களால என்ன முடியுமோ அதை ரொம்ப எளிமையா வச்சுக்கலாம். சக்கரை பொங்கல் வைக்கலாம், இல்ல வெறும் பழம் மட்டும் நீங்க வச்சு கூட சாமி கும்பிடலாம். அதற்கப்புறமாக பார்த்தீங்கன்னா பால் கூட நீங்க வச்சுக்கலாம். தீப தூப ஆராதனை எல்லாம் காட்டி நடராஜர் கிட்ட மனமுருக நீங்க பிரார்த்தனை பண்ணிக்கோங்க.
எங்க வீட்டில் செல்வம் எப்பவுமே நிறைந்து இருக்கணும், நிலைத்து இருக்கணும், நாங்க எல்லாமே ஒரு வாழ ஒரு ஒரு செல்வ செழிப்போடு வாழணும் அப்படின்னு மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. பண்ணிட்டு உங்களுடைய வழிபாட்டை நீங்க நிறைவு செய்து கொள்ளலாம். வீட்டில் நீங்க அபிஷேகம் செய்றீங்க அப்படின்னா நீங்களே சந்தனம் வாங்கி உங்க கையால அபிஷேகம் செய்யலாம். கோவில்கள்ல நீங்க அபிஷேக வழிபாட்டிற்கு போறீங்க அப்படின்னா சந்தனம் நீங்க வாங்கி கொண்டு போய் அங்க இருக்கக்கூடிய குருக்கள்கிட்ட கொடுத்தீங்க அப்படின்னா அவங்க அபிஷேகத்திற்கு பயன்படுத்தி கொள்ளுவார்கள். வெள்ளிக்கிழமையோடு நம்மளுக்கு இந்த ஆணி திருமஞ்சனம் வருவது கூடுதல் சிறப்பானதுங்க. ரொம்ப ரொம்ப விசேஷமானது. வெள்ளிக்கிழமையோடு வருது. நாம வெள்ளிக்கிழமை அப்படின்னாலே மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்வோம். ஒரு செல்வ செழிப்போட வாழ்வதற்கு நாம மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்வோம். அந்த நாள்லயே நம்மளுக்கு ஆணி திருமஞ்சனமும் அமைந்திருப்பது மிகவுமே சிறப்பானது, ஒரு அற்புதமான நாள். அதனால வரக்கூடிய வெள்ளிக்கிழமை அன்று ஆணி திருமஞ்சனம் வருகிறது, ரொம்ப விசேஷம். அபிஷேகத்திற்கு நடராஜருக்கு இந்த சந்தனத்தை வாங்கி கொடுங்கள். உங் நீங்க மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு பின்னாடி வரக்கூடிய உங்களுடைய வம்சமே செல்வ செழிப்போடு வாழும் அப்படிங்கிறது ஐதீகம்ங்க. நிச்சயமாக நீங்க வெள்ளிக்கிழமை இந்த ஒரு பொருளை நடராஜருக்கு வாங்கி கொடுங்க. நான் திரும்ப திரும்ப உங்களுக்கு ஞாபகப்படுத்துறேன். இப்போ நீங்க வீட்லயும் எளிமையா எப்படி வழிபாடு செய்யலாம், அபிஷேகம் எப்படி செய்யணும், கோவில்கள்ல நீங்க அபிஷேகத்திற்கு என்ன பொருளை வாங்கி கொடுக்கணும் அப்படிங்கிறத பத்தி நாம தெளிவாக இந்த பதிவுல பார்த்துட்டோம்னு நினைக்கிறேங்க. இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.